சுதந்திரமான பிளைன்ஃபீல்ட் கிறிஸ்தவ அறிவியல் தேவாலயத்திலிருந்து வாராந்திர பைபிள் பாடத்தை நீங்கள் கேட்கிறீர்கள். அது அமெரிக்காவின் பிளைன்ஃபீல்ட் நியூ ஜெர்சியில் அமைந்துள்ளது. மேலும் தகவலுக்கு எங்கள் வலைத்தளத்தை பார்வையிடவும். www.plainfieldcs.com. இது பாடம் ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி 4, 2026. தலைப்ப. இறைவன். கோல்டன் உரை. நீதிமொழிகள். கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடிச் சுகமாயிருப்பான். பொறுப்பு ரீதியான வாசிப்பு. உபாகமம். இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாயிருக்கும்படிக்கு நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்துக்குச் செவிகொடுக்கும்போது, இப்பொழுது சொல்லப்படும் ஆசீர்வாதங்களெல்லாம் உன்மேல் வந்து உனக்குப் பலிக்கும். நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உன் கர்ப்பத்தின் கனியும், உன் நிலத்தின் கனியும், உன் மாடுகளின் பெருக்கமும், உன் ஆடுகளின் மந்தைகளுமாகிய உன் மிருகஜீவன்களின் பலனும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். உன் கூடையும், மாப்பிசைக்கிற உன் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளைக் கைக்கொண்டு, அவர் வழிகளில் நடக்கும்போது கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே உன்னைத் தமக்குப் பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார். பாடம் பிரசங்கம். பைபிளிலிருந்து. சங்கீதம். மானானது நீரோடைகளை வாஞ்சித்துக் கதறுவதுபோல, தேவனே, என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்துக் கதறுகிறது. என் ஆத்துமா தேவன்மேல், ஜீவனுள்ள தேவன்மேலேயே தாகமாயிருக்கிறது. நான் எப்பொழுது தேவனுடைய சந்நிதியில் வந்து நிற்பேன்? உன் தேவன் எங்கே என்று அவர்கள் நாள்தோறும் என்னிடத்தில் சொல்லுகிறபடியால், இரவும் பகலும் என் கண்ணீரே எனக்கு உணவாயிற்று. கர்த்தர் பகற்காலத்திலே தமது கிருபையைக் கட்டளையிடுகிறார், இராக்காலத்திலே அவரைப் பாடும்பாட்டு என் வாயிலிருக்கிறது. என் ஜீவனுடைய தேவனை நோக்கி விண்ணப்பஞ் செய்கிறேன். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கிக் காத்திரு. என் முகத்திற்கு இரட்சிப்பும் என் தேவனுமாயிருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன்.
ஆதியாகமம். யோசேப்பின் எஜமான் அவனைப் பிடித்து, ராஜாவின் கட்டளையால் காவலில் வைக்கப்பட்டவர்கள் இருக்கும் சிறைச்சாலையிலே அவனை ஒப்புவித்தான். அந்தச் சிறைச்சாலையில் அவன் இருந்தான். கர்த்தரோ யோசேப்போடே இருந்து, அவன்மேல் கிருபை வைத்து. ஆதியாகமம். 2 வருஷம் சென்றபின்பு, பார்வோன் ஒரு சொப்பனம் கண்டான். அப்பொழுது பானபாத்திரக்காரரின் தலைவன் பார்வோனை நோக்கி, அப்பொழுது தலையாரிகளின் அதிபதிக்கு வேலைக்காரனாகிய எபிரெய பிள்ளையாண்டான். அவன் நாங்கள் கண்ட சொப்பனங்களுக்குரிய வெவ்வேறு அர்த்தத்தின்படியே எங்கள் சொப்பனத்தின் பயனைச் சொன்னான். அப்பொழுது பார்வோன் யோசேப்பை அழைப்பித்தான். அவனைத் தீவிரமாய் காவல்கிடங்கிலிருந்து கொண்டுவந்தார்கள். பார்வோன் யோசேப்பை நோக்கி, ஒரு சொப்பனம் கண்டேன், அதின் அர்த்தத்தைச் சொல்ல ஒருவரும் இல்லை, நீ ஒரு சொப்பனத்தைக் கேட்டால், அதின் அர்த்தத்தைச் சொல்லுவாய் என்று உன்னைக்குறித்து நான் கேள்விப்பட்டேன் என்றான். அப்பொழுது யோசேப்பு பார்வோனுக்குப் பிரதியுத்தரமாக, நான் அல்ல. தேவனே பார்வோனுக்கு மங்களமான உத்தரவு அருளிச் செய்வார் என்றான். அப்பொழுது யோசேப்பு பார்வோனை நோக்கி, பார்வோனின் சொப்பனம் ஒன்றுதான், தேவன் தாம் செய்யப்போகிறது இன்னதென்று பார்வோனுக்கு அறிவித்திருக்கிறார். இந்த வார்த்தை பார்வோனுடைய பார்வைக்கும் அவன் ஊழியக்காரர் எல்லாருடைய பார்வைக்கும் நன்றாய்க் கண்டது. அப்பொழுது பார்வோன் தன் ஊழியக்காரரை நோக்கி, தேவ ஆவியைப் பெற்ற இந்த மனுஷனைப்போல வேறொருவன் உண்டோ என்றான். பின்பு பார்வோன் யோசேப்பை நோக்கி, தேவன் இவையெல்லாவற்றையும் உனக்கு வெளிப்படுத்தியிருக்கிறபடியால் உன்னைப்போல விவேகமும் ஞானமுமுள்ளவன் வேறொருவனும் இல்லை. நீ என் அரமனைக்கு அதிகாரியாயிருப்பாய். உன் வாக்கின்படியே என் ஜனங்கள் எல்லாரும் அடங்கி நடக்கக்கடவர்கள். ஏசாயா. கிழக்கிலிருந்து நீதிமானை எழுப்பி, தமது பாதபடியிலே வரவழைத்தவர் யார்? ஜாதிகளை அவனுக்கு ஒப்புக்கொடுத்து, அதைச் செய்து நிறைவேற்றி, ஆதிமுதற்கொண்டு தலைமுறைகளை வரவழைக்கிறவர் யார்? முந்தினவராயிருக்கிற கர்த்தராகிய நான்தானே, பிந்தினவர்களோடும் இருப்பவராகிய நான்தானே. என் தாசனாகிய இஸ்ரவேலே, நான் தெரிந்துகொண்ட யாக்கோபே, என் சிநேகிதனான ஆபிரகாமின் சந்ததியே.
நான் பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து உன்னை எடுத்து, அதின் எல்லைகளிலிருந்து அழைத்துவந்து, நீ என் தாசன், நான் உன்னைத் தெரிந்துகொண்டேன், நான் உன்னை வெறுத்துவிடவில்லை என்று சொன்னேன். நீ பயப்படாதே. நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்குச் சகாயம்பண்ணுவேன், என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னைத் தாங்குவேன். உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலதுகையைப் பிடித்துப் பயப்படாதே, நான் உனக்குத் துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். மாற்கு. தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சுவிசேஷத்தின் ஆரம்பம். சாயங்காலமாகிச் சூரியன் அஸ்தமித்தபோது, சகல பிணியாளிகளையும் பிசாசுபிடித்தவர்களையும் அவரிடத்தில் கொண்டுவந்தார்கள். பட்டணத்தார் எல்லாரும் வீட்டு வாசலுக்கு முன்பாகக் கூடிவந்தார்கள். பலவிதமான வியாதிகளால் உபத்திரவப்பட்டிருந்த அநேகரை அவர் சொஸ்தமாக்கி, அநேகம் பிசாசுகளையும் துரத்திவிட்டார். அந்தப் பிசாசுகள் தம்மை அறிந்திருந்தபடியால், அவைகள் பேசுகிறதற்கு அவர் இடங்கொடுக்கவில்லை. யோவான். பஸ்காபண்டிகை வர 6 நாளைக்குமுன்னே இயேசு தாம் மரணத்திலிருந்து எழுப்பின லாசரு இருந்த பெத்தானியாவுக்கு வந்தார். பண்டிகையில் ஆராதனை செய்ய வந்தவர்களில் சில கிரேக்கர் இருந்தார்கள். அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, மனுஷகுமாரன் மகிமைப்படும்படியான வேளை வந்தது. ஒருவன் எனக்கு ஊழியஞ்செய்கிறவனானால் என்னைப் பின்பற்றக்கடவன், நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். ஒருவன் எனக்கு ஊழியஞ்செய்தால் அவனைப் பிதாவானவர் கனம்பண்ணுவார். பிதாவே, உமது நாமத்தை மகிமைப்படுத்தும் என்றார். அப்பொழுது, மகிமைப்படுத்தினேன். இன்னமும் மகிமைப்படுத்துவேன் என்கிற சத்தம் வானத்திலிருந்து உண்டாயிற்று. அங்கே நின்று கொண்டிருந்து, அதைக் கேட்ட ஜனங்கள், இடிமுழக்கமுண்டாயிற்று என்றார்கள். வேறு சிலர், தேவதூதன் அவருடனே பேசினான் என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, இந்தச் சத்தம் என்னிமித்தம் உண்டாகாமல் உங்கள் நிமித்தமே உண்டாயிற்று. யோவான். பிலிப்பு அவரை நோக்கி, ஆண்டவரே, பிதாவை எங்களுக்குக் காண்பியும், அது எங்களுக்குப் போதும் என்றான். அதற்கு இயேசு, பிலிப்புவே, இவ்வளவு காலம் நான் உங்களுடனேகூட இருந்தும் நீ என்னை அறியவில்லையா? என்னைக் கண்டவன் பிதாவைக் கண்டான். அப்படியிருக்க, பிதாவை எங்களுக்குக் காண்பியும் என்று நீ எப்படிச் சொல்லுகிறாய்? நான் பிதாவிலும் பிதா என்னிலும் இருக்கிறதை நீ விசுவாசிக்கிறதில்லையா? நான் உங்களுடனே சொல்லுகிற வசனங்களை என் சுயமாய்ச் சொல்லவில்லை, என்னிடத்தில் வாசமாயிருக்கிற பிதாவானவரே இந்தக் கிரியைகளைச் செய்துவருகிறார். நான் பிதாவிலும் பிதா என்னிலும் இருக்கிறதை நம்புங்கள், அப்படியில்லாவிட்டாலும் என் கிரியைகளினிமித்தமாவது என்னை நம்புங்கள். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்குச் சொல்லுகிறேன். நான் என் பிதாவினிடத்திற்குப் போகிறபடியினால், என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளைத் தானும் செய்வான், இவைகளைப்பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான். நீங்கள் என் நாமத்தினாலே எதைக் கேட்பீர்களோ, குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக, அதைச் செய்வேன். கொரிந்தியர். இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்கச் சொன்ன தேவன் இயேசுவின் முகத்திலுள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியைத் தோன்றப்பண்ணும்பொருட்டாக, எங்கள் இருதயங்களிலே பிரகாசித்தார். மேரி பேக்கர் எடி எழுதிய கிறிஸ்டியன் சயின்ஸ் பாடநூல் அறிவியல் மற்றும் ஆரோக்கியத்துடன் கீ டு the ஸ்கிரிப்ட்ஸிலிருந்து தொடர்புடைய பத்திகளை படிப்பேன். அறிவியல் மற்றும் ஆரோக்கியம். வாழ்க்கை, உண்மை மற்றும் அன்பு ஆகியவை சர்வ வல்லமை வாய்ந்தவை, எப்போதும் இருக்கும். மனிதன் கடவுளால் ஆளப்படும்போது எல்லாவற்றையும் புரிந்துகொள்ளும் எப்போதும் இருக்கும் மனத்தால், கடவுளால் எல்லாம் சாத்தியம் என்பதை மனிதன் அறிவான். நோயுற்றவர்களை குணப்படுத்தும் இந்த உயிருள்ள சத்தியத்திற்கான ஒரே வழி, கிறிஸ்து இயேசுவால் கற்பிக்கப்பட்டு நிரூபிக்கப்பட்ட தெய்வீக மனதின் அறிவியலில் காணப்படுகிறது. கேள்வி: கிறிஸ்தவ அறிவியலை புரிந்துகொள்வதில் நான் எவ்வாறு மிக வேகமாக முன்னேற முடியும்? பதில்: எழுத்தை முழுமையாகப் படித்து, ஆவியை உள்வாங்கிக் கொள்ளுங்கள். கிறிஸ்தவ அறிவியலின் தெய்வீகக் கொள்கையை பின்பற்றி, ஞானம், உண்மை மற்றும் அன்பில் உறுதியாக நிலைத்திருந்து. கடவுளின் கட்டளைகளை பின்பற்றுங்கள். மன அறிவியலில், பிழை பிழையை அழிக்க முடியாது என்பதை நீங்கள் விரைவில் அறிந்து கொள்வீர்கள். அறிவியலில் ஒரு மனிதனிடமிருந்து இன்னொரு மனிதனுக்கு தீய ஆலோசனைகள் பரிமாற்றம் செய்யப்படுவதில்லை என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள், ஏனென்றால் ஒரே ஒரு மனம் மட்டுமே உள்ளது. மேலும் இந்த எப்போதும் இருக்கும் சர்வ வல்லமையுள்ள மனம் மனிதனால் பிரதிபலிக்கப்பட்டு முழு பிரபஞ்சத்தையும் ஆளுகிறது.
கிறிஸ்தவ அறிவியலில் முதல் கடமை கடவுளுக்கு கீழ்ப்படிவது. ஒரு மனதைக் கொண்டிருப்பது மற்றும் உங்களைப் போலவே இன்னொன்றை நேசிப்பது என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். வாழ்க்கை என்பது கடவுள் என்பதை நாம் அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும். உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள், உயர்ந்த நன்மையை அணுகும் வாழ்க்கையை நான் வாழ்கிறேனா? உண்மை மற்றும் அன்பின் குணப்படுத்தும் சக்தியை நான் நிரூபிக்கிறேனா? அப்படியானால், வழி, சரியான நாள் வரை பிரகாசமாக வளரும். கடவுளைப் பற்றிய புரிதல் மனிதனுக்கு என்ன கொண்டு வருகிறது என்பதை உங்கள் பழங்கள் நிரூபிக்கும். கடவுள் உங்களை பாவத்தை விட உயர்ந்தவர்களாக ஆக்கினார், மனிதனை ஆளுகிறார் என்பதால், உங்களை பாவத்தை விட உயர்ந்தவர்களாகக் கருதுவது உண்மையான ஞானம். பாவத்திற்கு பயப்படுவது என்பது அன்பின் சக்தியையும், கடவுளுடனான மனிதனின் உறவில் இருக்கும் தெய்வீக அறிவியலையும் தவறாக புரிந்துகொள்வது, அவருடைய அரசாங்கத்தை சந்தேகிப்பதும், அவருடைய சர்வ வல்லமையுள்ள பராமரிப்பை அவநம்பிக்கை கொள்வதும் ஆகும். நோய் மற்றும் மரணத்தை விட உங்களை உயர்ந்தவர்களாகக் கருதுவது சமமாக ஞானமானது, மேலும் அது தெய்வீக அறிவியலுக்கு இணங்கும். நீங்கள் கடவுளை முழுமையாக புரிந்துகொண்டு, அவை அவருடைய படைப்பின் ஒரு பகுதி அல்ல என்பதை அறிந்தால், அவற்றுக்கு பயப்படுவது சாத்தியமற்றது. ஒரு நோயாளியை சரியாகச் சந்தித்து, சத்தியத்தால் நியாயமாக வெல்லாவிட்டால், நோய்வாய்ப்பட்டவர் ஒருபோதும் வெல்லப்படமாட்டார். கடவுள் நோயுற்றவர்களை குணப்படுத்தவில்லை என்றால், அவர்கள் குணமடைய மாட்டார்கள். ஏனென்றால் குறைவான சக்தி எல்லையற்ற சர்வ சக்திக்கு சமம், ஆனால் கடவுள், உண்மை, வாழ்க்கை, அன்பு, நீதிமான்களின் பிரார்த்தனை மூலம் நோயுற்றவர்களை குணப்படுத்துகிறார். ஜெபத்திற்கான நோக்கங்கள் என்ன? நாம் நம்மை மேம்படுத்திக் கொள்ள ஜெபிக்கிறோமா அல்லது நம்மை கேட்பவர்களுக்கு நன்மை பயக்க ஜெபிக்கிறோமா? எல்லையற்றவர்களை அறிவூட்டுவதற்கோ அல்லது மனிதர்களால் கேட்கப்படுவதற்கோ ஜெபிக்கிறோமா? ஜெபிப்பதன் மூலம் நாம் நன்மை அடைகிறோமா? ஆம், நீதியின் மீது பசியுடன் வெளிப்படும் ஆசை நம் பிதாவால் ஆசீர்வதிக்கப்பட்டது. அது நம்மிடம் வீணாக திரும்புவதில்லை.
நாம் கேட்கும் அனைத்தையும் நிறைவேற்றுவதற்காக நாம் இரகசியமாக ஏங்கி, வெளிப்படையாக பாடுபடவில்லை என்றால், நமது ஜெபங்கள் புறஜாதியினரின் வழக்கம் போல, வீணான திரும்பத் திரும்பச் சொல்லுதல் ஆகும். நமது வேண்டுதல்கள் உண்மையாக இருந்தால், நாம் கேட்பதற்காக உழைக்கிறோம், இரகசியத்தைக் காணும் நம் பிதா நமக்கு வெளிப்படையாக பலனளிப்பார். நமது ஆசைகளின் வெறும் பொது வெளிப்பாடு அவற்றை அதிகரிக்க முடியுமா? எண்ணங்களை விட வார்த்தைகளால் நாம் சர்வ வல்லமையுள்ள செவியை பெறுகிறோமா? பிரார்த்தனை உண்மையாக இருந்தாலும், அதைப் பற்றி நாம் அவரிடம் அல்லது நம் சக மனிதர்களிடம் சொல்வதற்கு முன்பே கடவுள் நம் தேவையை அறிவார். நாம் அந்த விருப்பத்தை நேர்மையாகவும் அமைதியாகவும் பணிவாகவும் போற்றினால், கடவுள் அதை ஆசீர்வதிப்பார். மேலும் நமது உண்மையான விருப்பங்களை வார்த்தைகளின் பெருக்கால் மூழ்கடிக்கும் அபாயம் குறையும். கிறிஸ்தவ அறிவியலின் விளைவுகள் உணரப்படுவது போல் அதிகமாக காணப்படுவதில்லை. அது தன்னைத்தானே வெளிப்படுத்தும் சத்தியத்தின், அமைதியான, சிறிய குரல். நாம் இந்த உரையிலிருந்து விலகிச் செல்கிறோம். அல்லது அதைக் கேட்டு மேலே செல்கிறோம். மனிதனின் நல்லிணக்கமும் அழியாமையும் இன்னும் தெளிவாகத் தெரியாவிட்டால், நாம் கடவுளைப் பற்றிய உண்மையான கருத்தைப் பெறவில்லை. உடல் அதை நிர்வகிப்பதை பிரதிபலிக்கும், அது உண்மையாக இருந்தாலும் சரி, பிழையாக இருந்தாலும் சரி, புரிதலாக இருந்தாலும் சரி, நம்பிக்கையாக இருந்தாலும் சரி, ஆவியாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி. எனவே, இப்போது அவருடன் பழகி, அமைதியாக இருங்கள். விழிப்புடன், நிதானமாக. விழிப்புடன் இருங்கள். வழி நேராகவும் குறுகலாகவும் இருக்கிறது, இது கடவுள் மட்டுமே வாழ்க்கை என்ற புரிதலுக்கு வழிவகுக்கிறது. இது மாம்சத்துடனான ஒரு போர், அதில் நாம் பாவம், நோய் மற்றும் மரணத்தை வெல்ல வேண்டும், இங்கே அல்லது மறுமையில், நிச்சயமாக நாம் ஆவியின் இலக்கை அடையும் முன், அல்லது கடவுளில் வாழ்க்கை. சரியாக வாழ்வதற்கான நோக்கத்தையும் நோக்கத்தையும் இப்போது அடைய முடியும். இந்த புள்ளி வென்றது, நீங்கள் எப்படி தொடங்க வேண்டுமோ அப்படியே தொடங்கிவிட்டீர்கள். கிறிஸ்தவ அறிவியலின் எண் அட்டவணையில் நீங்கள் தொடங்கிவிட்டீர்கள், தவறான நோக்கத்தைத் தவிர வேறு எதுவும் உங்கள் முன்னேற்றத்தை தடுக்க முடியாது. உண்மையான நோக்கங்களுடன் உழைத்து ஜெபிக்கும்போது, உங்கள் பிதா வழியைத் திறப்பார். சத்தியத்திற்குக் கீழ்ப்படியாமல் இருக்க உங்களை தடுத்தது யார்?
ஒன்றுக்கு மேற்பட்ட மனம், ஒன்றுக்கு மேற்பட்ட கடவுள் என்ற மாயையை மனிதர்கள் கைவிடும்போது, கடவுளின் சாயலில் மனிதன் தோன்றுவான். மேலும் இந்த நித்திய மனிதன் அந்த சாயலில் எந்த பொருள் கூறுகளையும் சேர்க்க மாட்டான். ஒரு பொருள், தத்துவார்த்த வாழ்க்கை அடிப்படையானது இருப்பு பற்றிய தவறான புரிதலாக காணப்படுகிறது. மனிதனின் ஆன்மீக மற்றும் தெய்வீகக் கொள்கை மனித சிந்தனையின் மீது உதயமாகி, அதை இளம் குழந்தை இருந்த இடத்திற்கு இட்டுச் செல்கிறது, ஒரு புதிய பழைய யோசனையின் பிறப்பு, இருப்பு மற்றும் வாழ்க்கை உள்ளடக்கிய ஆன்மீக உணர்வுக்கு கூட. இவ்வாறு முழு பூமியும் அதன் ஒளியின் சிறகுகளில் சத்தியத்தால் மாற்றப்பட்டு, பிழையின் இருளை விரட்டும். மனித சிந்தனை தன்னைத்தானே திணித்துக் கொண்ட பொருள் மற்றும் அடிமைத்தனத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள வேண்டும். தெய்வீகக் கொள்கையும் யோசனையும் ஆன்மீக நல்லிணக்கத்தை உருவாக்குகின்றன, சொர்க்கம் மற்றும் நித்தியம். சத்திய பிரபஞ்சத்தில், பொருள் தெரியவில்லை. பிழையின் எந்த அனுமானமும் அங்கு நுழைகிறது. கடவுளின் வார்த்தையான தெய்வீக அறிவியல், பிழையின் முகத்தில் இருளுக்கு, கடவுள் அனைத்திலும் எல்லாவற்றிலும் இருக்கிறார் என்று கூறுகிறது. மேலும் எப்போதும் இருக்கும் அன்பின் ஒளி பிரபஞ்சத்தை ஒளிரச் செய்கிறது. எனவே நித்திய அதிசயம், எல்லையற்ற இடம் கடவுளின் கருத்துக்களால் நிறைந்துள்ளது, எண்ணற்ற ஆன்மீக வடிவங்களில் அவரை பிரதிபலிக்கிறது. மனிதனும் அவனை படைத்தவனும் தெய்வீக அறிவியலில் ஒன்றோடொன்று தொடர்புடையவர்கள், மேலும் உண்மையான உணர்வு என்பது கடவுளின் விஷயங்களை மட்டுமே அறிவதாகும். சர்ச் கையேட்டில் கொடுக்கப்பட்டுள்ளபடி மேரி பேக்கர் எட்டியின் மூன்று தினசரி கடமைகளை இப்போது படிப்பேன். தினசரி ஜெபம். ஒவ்வொரு நாளும் ஜெபிப்பது இந்த திருச்சபையின் ஒவ்வொரு உறுப்பினரின் கடமையாகும். உம்முடைய ராஜ்யம் வா, தெய்வீக சத்தியம், வாழ்க்கை, அன்பு ஆகியவற்றின் ஆட்சி என்னுள் நிலைபெறட்டும். எல்லா பாவங்களையும் என்னிடமிருந்து விலக்கட்டும், உம்முடைய வார்த்தை எல்லா மனிதர்களிடமும் பாசத்தை வளப்படுத்தி, அவற்றை ஆளட்டும்.
நோக்கங்கள் மற்றும் செயல்களுக்கான விதி. தி மதர் சர்ச்சின் உறுப்பினர்களின் நோக்கங்கள் அல்லது செயல்களை விரோதமோ அல்லது தனிப்பட்ட இணைப்போ தூண்டக்கூடாது. அறிவியலில், தெய்வீக அன்பு மட்டுமே மனிதனை ஆளுகிறது. ஒரு கிறிஸ்தவ விஞ்ஞானி அன்பின் இனிமையான வசதிகளையும், பாவத்தைக் கண்டிப்பதிலும், உண்மையான சகோதரத்துவம், தொண்டு, மன்னிப்பு ஆகியவற்றிலும் பிரதிபலிக்கிறார். இந்த திருச்சபையின் உறுப்பினர்கள் தினந்தோறும் கவனித்து, எல்லா தீமைகளிலிருந்தும், தீர்க்கதரிசனம், தீர்ப்பு, கண்டனம், ஆலோசனை, செல்வாக்கு செலுத்துதல் அல்லது தவறாக செல்வாக்கு செலுத்துதல் ஆகியவற்றிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும்.